ஓம் சிவயோக முனிவர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று காலை எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருள் பிரசாதமான சாதம் சாம்பார் பொரியல் மற்றும் பாயாசம் குருநாதர் தவ ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் அவர்களின் நெல்லாசியுடன் அம்மா பேட்டை சத்யா நகர் பகுதியில் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் திருவடியை பணிந்து பூஜித்து நீங்கிக் கொள்கிறோம் அன்னதான அருட்குஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்